அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 2/7/2025 ஆனி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:57, சூரிய லக்னம் மிதுனம். அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டமான ஒரு நாள். கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இன்று திட்டமிட்டபடி பணிகளை செய்து முடிப்பீங்க. உங்களின் திறமை காரணமாக நீங்கள் உங்கள் சக பணியாளர்களை காட்டிலும் முந்தி செல்வீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் இது சாத்தியமாகும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுய வளர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாள் என்றாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. நெருங்கிய நண்பர்கள் கூட நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணிகள் சலிப்பை தருவதாக இருக்கு. இதனால் சோர்வு காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இதனால் உறவில் இடையூறுகள் ஏற்படக்கூடியதாகும். இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியதும் நல்லது. உங்களின் அஜாக்கிரதை காரணமாக பண நஷ்டம் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த நாள். பிரார்த்தனை மேற்கொள்வது மற்றும் இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். இந்த நாட்கள் தான் நீங்கள் விரும்பும் ஆறுதலை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல கடுமையான பணிகள் காணக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்த நீங்க விழிப்புணர்வுடன் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. உங்க துணையிடத்துல கடுமையாக வன்மையாக நீங்க நடந்து கொள்வீங்க. இத்தகைய போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். செலவுகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தோல் எரிச்சல் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டும்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திறமையான தொடர்பு மூலம் நல்ல பலன்கள் காண முடியும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது மற்றும் மந்திர ஜபம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு இசை கேட்பதன் மூலம் சிறப்பாக உணரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களின் கடின உழைப்பு மூலம் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. குடும்ப பிரச்சனை சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து நீங்கள் ஆலோசிப்பீங்க. உங்கள் அகந்தை போக்க முறியடிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லது. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, கடினமான சவால்கள் காணக்கூடிய ஒரு நாள். திறமையாக கையாள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் தரும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். சில சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்க நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையை இழப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அதிக சிந்தனை காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கவலைக்கு ஆளாகலாம். இதனால் உங்களுடைய அடிப்படை பணிகளை கூட உங்களால் செய்ய இயலாது. சகஜமான அணுகுமுறை தேவை. தன்னம்பிக்கை காரணமாக பணியில் மந்தநிலை காணப்படும். நீங்கள் பணிகளை திட்டமிட்டு அமைத்துக் கொள்வது சிறந்தது. உங்கள் துணையிடத்தில் காணப்படும் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் நல்லுறவை பராமரிக்க இயலாது. இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். இன்று காணப்படும் பொறுப்புகளை எதிர்கொள்ள நீங்கள் கடன் வாங்க நேரிடுவீங்க. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, அனைத்து விஷயங்களுமே பொறுமை தேவை. மனதில் குழப்பத்திற்கு ஆளாகாதீங்க. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். சிறிது மந்தமாக காணப்படுவீங்க. பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் உங்களுக்கு காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மகிழ்ச்சியை தக்க வைக்க இதனை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். செலவுகள் உங்களுக்கு கட்டுப்படுத்துவது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சியில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாகும். நல்ல பலன்கள் காணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பிறருடன் பழகும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையின் நன்மைகளையும் தீமைகளையும் நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடினமான உழைப்பின் காரணமாக மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு.
இது ஒரு நல்ல புரிந்துணர்வுக்கு வழிவகுக்கும். பண வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். சம்பாதிக்கும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கணிசமான தொகையை நீங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று செயல்பாடுகள் மிக்க ஒரு நாளாக இருக்காது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். இன்றைய செயல்கள் நல்ல முறையில் நடைபெறாது. பணியிடத்தில் முன்னேற்றங்கள் காணப்படாது. கவனக்குறைவு காரணமாக தவறுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணக்கூடிய நாள். இதனால் பணம் இழந்து கவலைப்படுவீங்க. உங்களிடம் பதட்டமும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படும். ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருப்பது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பான பலன்கள் கிடைக்காது. தைரியம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள் என்றாலுமே தன்னம்பிக்கையுடன் தைரியமாக மன ஆற்றலுடன் நடந்து கொள்ள வேண்டும். இன்று அதிக பணிகள் சுமக்க நேரிடலாம். உங்கள் சக பணியாளர்களுடனான உறவு திருப்திகரமாக இருக்காது. நீங்கள் நடக்கக்கூடிய சம்பவங்களை கவனமாக கையாள வேண்டும். உறவில் திருப்தியற்ற ஒரு உணர்வு காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்கள் துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பண வளர்ச்சி உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. இன்று பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. முறையற்ற உணவு முறை காரணமாக செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்பாடுகள் மிக்க ஒரு நாளாக இருக்காது. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். குறைந்த எதிர்பார்ப்புடன் உங்களுடைய காரியங்களை ஆற்றினால் அதற்குண்டான வெகுமதி உங்களுக்கு கிடைக்கும். பணிகள் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கிடையாது. உங்கள் துணையிடத்தில் உரையாடும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதி நிலைமை மோசமாக காணப்படும். கூடுதல் பண செலவுகள் செய்யக்கூடியதாக இருக்கு. சேமிப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கால்களில் வலி மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களின் விட்டு கொடுத்து போகக்கூடிய அணுகுமுறை காரணமாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். நல்ல ஒரு உறவை பராமரிப்பது உங்களுடைய நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தாருடன் நல்லுறவை பெறக்கூடியதாக இருக்கு.
பணிகளை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கும், சாதகமாக இருக்கு. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பாங்க. சகஜமான மற்றும் நட்பான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். நிதி வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கு. கணிசமான ஒரு தொகையை நீங்கள் சம்பாதிக்க அதிர்ஷ்டம் காணப்படலாம். இன்று ஆற்றலுடனும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.